வாங்க பிரதர், லைவ்ல வந்திருக்கிறீங்க. உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வர்றீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே, உங்கள் பேர் சொல்லுங்கள். லைவில் வந்திருக்கிறீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஒம்பது நண்பர்கள் இருக்கிறாங்க லைவில். கமெண்ட் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர் நீங்கள், என்ன வேலை பார்க்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து நாங்கள் லைவ் போட்டிருக்கிறோம். திருப்பூர். நாலு நண்பர்கள் லைவில் இருக்கிறாங்க. எந்த ஊர் பிரதர்? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க நீங்கள்? நம்ம சேனலில் உள்ள இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறீங்களா? வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணித்தாங்க. ஐந்து நண்பர்கள் லைவில், ஐந்து பிரதர் இருக்கிறாங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். லைக்கை போடுங்க, நன்றி. எங்கேருந்து பிரதர்? எந்த ஊர் நீங்கள்? லைக்கு போட்டார், நான் எந்த ஊருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. எங்கேருந்து பார்க்குறாருன்னு தெரியல. ஏசப்பா ஏசப்பா பாசம் சகோதரி எனக்கு சந்தோஷம். மூணு நண்பர்கள் லைவில் இருக்கிறாங்க. மெசேஜ் பண்ணிங்கன்னா எங்கேருந்து பா பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா தெரியும். இன்றைக்கி லைவில் வந்திருக்கிறீங்க, நன்றி. நம்ம சேனலுக்கு தான் ரொம்ப புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஷார்ட்டில் போய் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவ இயேசப்பாவுடைய சேனல் தான். ஆண்டவர் மகிமைப்படுத்துவதற்காகவே, ஆண்டவரை பற்றி போடுறதுக்காக இந்த சேனல் போட்டுக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைபிளில் பைபிளில் ஒரு அதிகாரம், ஒரு வசனத்தை நாங்கள் படிக்கிறோம். அதில் பாருங்கள், பிலிப்பியர் பிலிப்பியர் மூணாவது அதிகாரம். பிலிப்பியர் மூணாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏசப்பா என்ன சொல்கிறார் அப்படின்ட்டு தெரியும். மேலும் என் சகோதரரே, கர்த்தருக்குள் சந்தோஷப்படுங்கள். சகோதரர்களே, கர்த்தருக்குள் நீங்கள் இருக்கும்போது சந்தோஷப்படுங்கள். எழுதினவைகளையே எழுதுவது எனக்கு வருத்தமா வருத்தம் அல்ல, அது உங்களுக்கு நலமாக இருக்கும். எழுத எழுதியதே நான் எழுதுறேன்ட்டு எனக்கு வருத்தம் இல்லை, அது உங்களுக்கு நலமாக இருக்குன்னு ஆண்டவர் சொல்கிறார். நாய்களும் எச்சரிக்கை எச்சரிக்கையாயிருங்கள், பொல்லாத வே வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாயிருங்கள். நாய்களுக்கெல்லாம் எச்சரிக்கையாக இருங்கள், பொல்லாத வேலையாட்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ஏனெனில் மாம்சத்தின் மேல் நம்பிக்கை இராமல் ஆவியினாலே தேவனுக்கு ஆராதனை செய்து கிறிஸ்து இயேசுவுக்குள் மேன்மை பாராட்டுகிற நாமும் விருத்த சேதனம் உள்ளவர்கள். மாமிசத்தின் மேல் மாமிசத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். வேறொருவன் மாம்சத்தின் மேல் நம்பிக்கையாய் இருக்க நினைத்தால் நான் அதிகமாய் அப்படி செய்யலாம். நான் எட்டாம் நாளில் விருத்த சேதனம் அடைந்தவன், இஸ்ரவேல் வம்சத்தில் பென்யமீன் கோத்திரத்தான், எபிரெயரில் பிறந்த எபிரேய நியாயப்பிரமாணத்தின்படி பரிசேயன், பக்தி வைராக்கியத்தின்படி சபையை துன்பப்படுத்து படுத்தினவன், நியாய பிரமாணத்திற்கு நீதியின்படி குற்றஞ்சாட்டப்படாதவன். ஆகிலும் எனக்கு லாபமாயிருக்கிறவைகளையே அவைகளை கிறிஸ்துவுக்கு நஷ்டம் என்று எண்ணினேன். லாபமான அனைத்துமே கிறிஸ்துவுக்காக நஷ்டம் என்று எண்ணினேன். அது மாத்திரமல்ல, என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாயப்பிரமாணத்தில் வருகிற சுயநீதியை உடையவனாகாமல் கிறிஸ்துவை பற்றி விசுவாசத்தினால் வருகிறதும் விசுவாசமோ தேவ இருக்கிறதுமான நீதியை உடையவனாக கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகள் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயிருக்கும் எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும்படி அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டப்பட்டேன், குப்பையும் குப்பையுமாக எண்ணுகிறேன். நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிபட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். சகோதரரே, அதை பிடித்து கொண்டென்று நான் எண்ணுகிறதிலே ஒன்று செய்கிறேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன்.
ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாயிருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேற சிந்தையாயிருந்தால் அதை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையிலும் தேறியிருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. சகோதரரே, நீங்கள் என்னோடு கூட பின்பற்றுகிறவர்களாகிய நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறபடியே நடக்கிறவர்களை மாதிரியாக நோக்குங்கள். ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள். அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவையை பகை பகைஞர் என்று உங்களுக்கு அநேகந்தரம் சொன்னேன். இப்பொழுது கண்ணீரோடும் சொல்கிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுக்கு லட்சையை அவர்கள் பூமிக்கடுத்தவர்களாக சிந்திக்கிறார்கள். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்குது. அங்கே இருந்து கர்த்தராகி கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படித்து கொள்ள கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமைய செயலின்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமை சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி.